குட் மார்னிங், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ரைஸ் எல்லாம் வச்சப்புறம் தான் நான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். ரைஸ் வந்து ஓரளவு வெந்துடுச்சு, ஆனால் ஃபுல்லாக வேகலை, இன்னும் செக் பண்ணி பார்த்தேன். இன்றைக்கி வெஜிடேரியன் மெனு தான், என்னென்னு பார்க்கலாமா?
காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணுறதுக்காக ஏற்கனவே நான் அதை பாயில் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஜஸ்ட் மசாலா போட்டு அதை மிக்ஸ் பண்ணி வச்சா போதும். பருப்பு குழம்பு வைக்கிறதுக்காக பருப்பு வந்து தண்ணியில் ஊற வச்சாச்சு. தேவையான வெங்காயம், அப்புறம் க்ரீன் சில்லி எல்லாமே எடுத்து வச்சுருக்கிறேன். கூடவே ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு வேணும், அப்புறம் ஜீரகம் வேணும். இவ்வளோ போதும் பருப்பு குழம்புக்கு. மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்ச காலிஃப்ளவரை மூடி வச்சாச்சு. அவியலுக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ணி நான் வேக வச்சுட்டேன். அது கூட நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றுறோம். சிம்பிளாக முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக என்ன பண்ணுவேன்னா, அடுப்பை ஆஃப் பண்ண அப்புறம் ஜஸ்ட் வந்து லைட்டாக ஒரு தயிர் ஊற்றி அதை அப்படியே கிளறி விட்டு மூடி வச்சுருவேன். அவ்வளோதான். பொண்ணுங்களோட முக்கியமான கேரக்டர் இந்த கிச்சன் ஐட்டம்ஸ் எல்லாம் தேவையில்லாத தேவையில்லாத இதெல்லாம் கடையிலேருந்து வாங்கிட்டு வர்றது.
கடை கடையாக ஏறி இறங்கி வாங்கணும், ஆனால் யூஸ் பண்ணுறதே கிடையாது. கடைசியில் என்ன யூஸ் பண்ணுவோன்னு பார்த்தீங்கன்னா பழைய துணி.
இன்றைக்கி ஒரு கதை சொல்கிறேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே கேளுங்க. ஒரு சின்ன பையன் குளத்துக்கு அப்பா கூட மீன் பிடிக்க போயிருந்தான். அப்போ நிறைய மீன் பிடிச்சி கொடுத்தாங்க. ஆனால் அந்த பையனோட மனசு மாறிடுச்சு. ஒவ்வொன்றா எடுத்து உள்ளாடி விட தொடங்கினான். அவங்க அப்பா சொன்னாங்க, நான் கஷ்டப்பட்டு பிடிச்சதை ஏன்டா நீ திரும்ப உள்ளாடி விடுற அப்படின்னு கேட்டதுக்கு அவன் சொன்னான், இல்லைப்பா எனக்கு திடீர்னு மனசு மாறிடுச்சு அப்படின்னு சொன்னான். அவங்க அப்பா சொன்னாங்க, ஏன் அப்படின்னு கேட்டாங்க. உடனே அவன் என்ன சொன்னான்னா, இல்லை அது பாவம் இல்லை, நம்மள மாதிரி தானே அதுவும், நம்ம அதை பிரித்து இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க அப்பா சொன்னாங்க, இப்போ நான் பிடிச்சி தந்ததை நீ விட்டுட்ட, ஆனால் இதே மாதிரி எவ்வளோ பேர் பிடிச்சிட்டு போகிறாங்க, அதெல்லாம் உன்னால் சரி பண்ண முடியுமா?
பேசுமே என் விழி சூட்டினிலே.
பாட்டு எப்படி இருந்துச்சு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். கதையோட இன்டர்வல் முடிஞ்சிருச்சு, கதையை கண்டினியூ பண்ணலாமா? அப்படி அவங்க அப்பா கேட்டோடனே அவன் என்ன சொன்னான்னா, அது பிரச்சனை இல்லைப்பா, ஆனால் நான் என்னால் முடிஞ்சதை செய்கிறேன்ல, அது சின்ன விஷயமா இருந்தாலும் நான் எனக்கு தோணுன நல்ல விஷயத்த செய்கிறேன், அது நல்லது தானே அப்படின்னு சொன்னானா. அவன் அப்படி சொன்னதை கேட்டு அவங்க அப்பா ரொம்ப பெருமைப்பட்டுக்கிட்டாரு, நம்ம பையன் எவ்வளோ அறிவாளியாக யோசிக்கிறான். நீங்கள் இந்த கதையிலேருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, சின்ன உதவியாக இருந்தாலும் சரி பெரிய உதவியாக இருந்தாலும் சரி, நம்மளால் ஒருத்தங்களுக்கு உதவி செய்ய முடியும்னா அதை செய்யணும். அதே மாதிரி நமக்கு தோன்ற விஷயங்களையும் செய்ய பழகணும். அப்போ தான் நம்மளால் வாழ்க்கையில் நல்லா சந்தோஷமாக இருக்க முடியும். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இப்போ ரோட்டில் ஒரு வண்டி போயிட்டுருக்கு, நம்மளும் நடந்து போயிட்டுருக்கோம் சைடோட. அப்போ திடீர்னு வண்டியில் இருந்தவங்க கீழே விழுந்துட்டாங்க. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம ஒரு செகண்ட் யோசிக்க தான் செய்வோம் நின்று, நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணணுமா வேண்டாமா அப்படின்னு யோசிப்போம். இதனால ஏதாவது பிரச்சனை வருமா அப்படின்னு யோசிப்போம். ஆனால் அப்படி யோசிக்கக்கூடாது. நம்ம மனசு என்ன சொல்கிறதோ அதை செய்யணும். உங்கள் மனசு வந்து போய் உதவி செய், அவங்கள தூக்கி விடுன்னு சொன்னால் கண்டிப்பாக அதை நீங்கள் செய்யணும். உங்களை பொறுத்த மட்டும் அது சின்ன விஷயமா இருந்தாலும் அங்கே கீழே விழுந்து கிடக்கிறவருக்கு அது பெரிய விஷயம் நீங்கள் செய்கிறது. வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். அவியல் வச்சுட்டோம். இப்போ வந்து பருப்பு குழம்பு பண்ணுறேன். சொன்ன மாதிரியே சீரகம், வெங்காயம், சில்லி எல்லாம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு தக்காளியும் போட்டு வதக்குறேன். கூடவே வந்து நம்ம பருப்பையும் போட்டு அப்படியே வந்து சால்ட்டு போட்டு மஞ்சள் போட்டு மூடி வச்சிட வேண்டியதான். லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு கொஞ்சம் முன்னாடி பெருங்காயம் போட்டால் போதும். குக்கிங் வீடியோ எடுக்கும்போது கண்டிப்பாக வந்து குக் பண்ணுறது லேட் ஆகும். இன்றைக்கி ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு வீடியோ எடுத்ததுனால. நான் எப்போவுமே குக்கிங் வீடியோ எடுக்க மாட்டேன். இன்றைக்கி எடுத்தனால ரொம்ப டயர்ட் ஆயாச்சு. ஓகே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸாக உட்காரலான்னு சொல்லி டிவியை போட்டாச்சு. நம்ம இளையராஜா சாங்கை போட்டுட்டு அப்படியே வந்து ஏதாவது எடுத்து சாப்பிடுவோன்னு ஆப்பிள் எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். கிச்சனில் சூடு வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கிறனால ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். சில டைமெல்லாம் ரொம்ப டயர்டாக தோணும். கொஞ்ச நேரம் உட்காந்தாச்சு, இனி அப்படி எழும்போன்னு பார்க்கும்போது அப்படியே கண்ணில் கேக் பட்டுச்சு. விடுவோமா நம்ம? எவ்வளோ தான் இனிப்பு சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சாலும் நம்மளால் முடியாது. அந்த இனிப்பு வேற சொல்லி வச்ச மாதிரி நம்ம கண்ணிலேயே வந்து விழுந்துட்டே இருக்கும். ஒன்றும் பண்ண முடியாது. எப்போவுமே டயட் இருக்கும்போது கூட நம்மளை அந்த இனிப்பு தான் வாட்டி வதைக்கும். அப்படியே கொஞ்சம் எடுத்து கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே குழந்தைங்க வந்துட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சாச்சு. விளையாடுறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். மறக்காமல் சப் பண்ணிக்கோங்க. பாய்.